என்னைக்கு என் மனம் தாங்கலை. உடனே ஜுப்பா கலத்திட்டு நானும் ஓடி போய் பாய்ந்து என்னால் இயன்ற முயற்சி. நிறைய பிள்ளைகள் இந்த பேரை சொல்லி கூப்பிட்ற சவுண்டெல்லாம் நான் கேள்வி காதுல கேள்விப்பட்டேன். நான் தூங்குறேன், அந்த பிள்ளைகள் கூப்பிட்ற சவுண்டு காதுக்கு அப்படி இருக்கு.
சம்பவத்தை நேரில் கண்ட மத்ரசா மாணவர் ஒருவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
விழப்பட்ட சமயம் பார்த்து கொண்டு இருக்கையில கண்ணால அவ்வளோ இதா இருந்துச்சு. அந்த அளவுக்கு கொடூரமாகவும் அந்த பிள்ளைகளுடைய கதறுவல் சவுண்டும் காதை கிழிச்சிச்சு. என்னைக்கு என் மனம் தாங்கலை. உடனே ஜுப்பா கலத்திட்டு நானும் ஓடி போய் பாய்ந்து என்னால் இயன்ற முயற்சி, என்னால் என் என்னால் இயன்ற அளவுக்கு நான் ரெண்டு பிள்ளைகளை காப்பாற்ற காப்பாத்தினேன். அதுக்கு மேலே எந்த பிள்ளையும் காப்பாற்றுற அளவுக்கு எனக்கு அவடத்த ஒரு தென்பு கிடைக்கல. நானே அந்த தண்ணியில் அவ்வளோ வேகமாக இழுபட்ட தண்ணியில் அடிபட்டு கடுமையாக போனேன். நிறைய பிள்ளைகள் இந்த பேரை சொல்லி கூப்பிட்ற சவுண்டெல்லாம் நான் கேள்வி காதில் கேள்விப்பட்டேன். அந்த சமயம் என்னால் அந்த பிள்ளைகளை காப்பாற்ற இல்லாமல் இருந்துச்சு. நானே தண்ணியில போயிட்டும் வேகமாக இழுபட்டு போய்த்தான் ஒரு அந்த கல்முனை அந்த கோவிலுக்கு அங்கால கொஞ்சம் போய் எலும்பு அளவில் முயற்சி செஞ்சு போய் அங்கால ஒரு பொடியனை நான் கண்டேன். அங்கால ஒரு பொடியன் போகிறத கண்டு போய்த்தான் அந்த ரோட்டில் நான் மல்லு கட்டி அப்படி ஏறி அங்கே இந்த போட்டை அவர்த்த பொதுவாக அவர்த்த செல்லணும் என்னன்னு மனசு கடும் கஷ்டப்படுது எங்களோட. அப்படி அந்த பிள்ளைகளுடைய சிரிப்புற சவண்டும் நான் தூங்குறேன், அந்த பிள்ளைகள் கூப்பிட்ற சவுண்டு காதுக்கு அப்படி இருக்கு. தூக்கமே சில இடங்களில் வருதில்லை. யோசிச்சு யோசிச்சு அதை யோசிச்சு யோசிச்சு அப்படித்தான் இருக்கு. எனக்கு ஒரு அளவுக்கு நீச்சல் தெரிஞ்சதால தான் நான் அந்த தண்ணியிலேருந்து காப்பாற்றப்பட்டேன். எங்களுடைய இறக்காமத்தில் இருக்கிற குளங்கள்ல சும்மா நோமலா குளிச்சு குளிச்சு அதில் கொஞ்சம் நீச்சல் லைட்டாக தெரிஞ்சியான் இந்த அளவுக்கு துணிச்சல் வந்து ஒரு ரெண்டு உயிர்களை காப்பாற்றுற அளவுக்கு எனக்கு துணிச்சல் வந்துச்சு. அதனால நான் முன் வைக்கிறேன்னா தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய கலைகளை பற்றி எல்லாரும் கற்றுக்கொள்ளணும்.